அண்ணன் எப்ப சாவான், திண்ண எப்ப காலியாகும்? இப்படிதாங்க annamalai அவர்களை எப்ப பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புல வந்து தூக்குவாங்கன்னு எதிர்கட்சிகள் எல்லாரும் ஆவலோட பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கு தகுந்தாப்புலதான் இஷ்டத்துக்கு நியூஸை பரப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து பாஜகவோட மூத்த தலைவரான h raja அவர்கள் வந்து எழுதுனதா ஒரு கடிதம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. அதுல வந்து அவர் என்ன மென்ஷன் பண்ணதா அந்த கடிதத்துல வந்து இருந்துச்சு அப்படின்னா, இப்ப வந்து பாஜகவோட தலைமைக்கும் ஒரு சில நிறுவனங்களுக்கும் ஒரு பெரிய டீலிங் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து நிறைய நிறுவனங்கள் கிட்ட இருந்து பாஜகவோட தலைமை வந்து காசு வாங்கிட்டாங்க. இதுல நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில நிறுவனங்களோட பேரை மென்ஷன் பண்ணி அந்த ஒரு கடிதத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கேட்டவனே அண்ணாமலைக்கு எதிராக உள்ளவங்க அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டாங்க. பாத்தீங்களா, annamalai அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய மோசடியில வந்து ஈடுபட்டிருக்காரு பாத்தீங்களா, இதை வந்து வேற யாரும் சொல்ல பாஜகல உள்ள மூத்த தலைவரான h raja அவர்களே வந்து போட்டு உடைச்சிட்டாரு. இது மட்டும் இல்லாம அவர் ஆதாரத்தை சப்மிட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இனிமேல் annamalai அவர்கள் எங்க கொண்டு போய் இப்ப மூஞ்சி வச்சுக்குவாரு, எவ்வளவு மோசமான வேலையை பண்ணியிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு h raja தரப்புல இருந்தே விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து நான் எழுதின கடிதமே இல்லை, தயவு செஞ்சு இதை யாருமே நம்பாதீங்க, வேணும்னே நம்மளை டார்கெட் பண்ணி நம்ம மேல ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரிலாம் நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்த நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு h raja அவர்கள் இதுக்கு வந்து விளக்கம் வந்து கொடுத்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்தவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவமும் நடந்திருக்குங்க. என்னன்னா, இந்த ஒரு விஷயத்தை பத்தி காயத்ரி ரகுராம் வந்து is it true, இது உண்மையா அப்படின்னு கேட்டு வந்து ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராகவும் ஃபேக் நியூஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சுங்க. என்ன மாதிரி நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து காயத்ரி ரகுராம கட்சியில இருந்தே தூக்கிட்டாங்கப்பா அப்படின்னு இது மாதிரி நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு காயத்ரி ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் annamalai அவர்களை ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நீ ஒரு 420 மலைன்னு சொல்லிட்டு எனக்கு எப்பவோ தெரியும் அப்படின்னு இது மாதிரி மோசமான வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்தி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுட்டாங்க. இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா? நீங்க மட்டும் இஷ்டத்துக்கு ஃபேக் நியூஸை பரப்புவீங்க, ஃபேக் நியூஸை வந்து நம்புவீங்க, ஆனா உங்களுக்கு எதிராக ஃபேக் நியூஸ் பரப்பும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு, இதே மாதிரி தானே எல்லாத்துக்கும் வந்து இருக்கும் அப்படின்னு எல்லாருமே காயத்ரி ரகுராம வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்ப ஏன் அண்ணாமலைக்கு எதிராக இப்படிலாம் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, இதுக்கு காரணம் ஜனவரி 21ஆம் தேதி தான் தமிழகத்தோட அடுத்த பாஜக தலைவரை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. இதுக்காண்டி தான் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டிலாம் வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காரு. இதுக்கான பேச்சுவார்த்தை தான் வந்து நடக்க போகுது. எங்க அடுத்த annamalai தான் தலைவர் ஆயிடுவாரு அப்படின்ற பயத்துல இப்ப இருந்தே வந்து இதுக்கு எதிராக நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா பாஜகவோட தலைமை மேலிடம் வந்து திரும்ப annamalai அவர்களை தான் மாநில தலைவரா வந்து செலக்ட் பண்ண போறாங்க. அவர் தான் திரும்ப வந்து தலைவரா வந்து கண்டினியூ ஆக போறாரு. ஆனா இதெல்லாம் வந்து பொறுத்துக்க முடியாம நம்மளால ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ண முடியாதா, அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது நியூஸ் போட முடியாதா அப்படின்னு இஷ்டத்துக்கு இந்த மாதிரி நியூஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி பாஜக அடுத்த annamalai அவர்களை தலைவரா செலக்ட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.